Victoria lines என்று அழைக்கப்படும் இந்த மால்டா பெருஞ்சுவர் கேந்திரிய முக்கியத்துவம் வாய்ந்ததாக மேற்கில் ஃபோம் எர் ரிக்கில் தொடங்கி கிழக்கில் மெட்லினா வரை சுமார் 12 கிலோமீட்டர் மால்டாவின் பாதுகாப்பு சுவர் தொடராக விரிகிறது. பல கோட்டை அரண்களின் வலை அமைப்போடு மால்டா தீவின் வடக்கு பகுதி முழுவதும் இந்த பெருஞ்சுவர் அமைந்துள்ளது. 19ஆம் நூற்றாண்டின் இரண்டாவது பாதியில் பிரிட்டன் படையால் கட்டப்பட்டதுதான் விக்டோரியா லைன்ஸ். இந்த வலையமைப்பில் கோட்டைகள், பீரங்கித் தொகுதிகள், நுழைவாயில்கள், உயரத்திலிருந்து ஷெல் தாக்குதல் நடத்தும் நிலைகள் மற்றும் இவை அனைத்தையும் ஒன்றாக இணைக்கும் தொடர்ச்சியான காலாட்படை தங்குமிடங்கள் ஆகியவை உள்ளன. 1800களில் ராயல் பொறியியலாளர்களால் கட்டப்படத் தொடங்கிய விக்டோரியா லைன்ஸ் மகாராணி விக்டோரியாவின் பொன்விழா ஆண்டான 1897 திறக்கப்பட்டது. தனித்தனியாக கட்டப்பட்ட கோட்டை அரண்களை இணைத்து பிரிட்டன் இராணுவம் ரோந்து செல்வதற்கு தொடர் பாதையை வழங்கும் வகையில் இது வடிவமைக்கப்பட்டுள்ளது. மால்டா ஒரு பிரபலமான சுற்றுலா தலமாகும். ஆண்டுக்கு 1.6 மில்லியன் சுற்றுலா பயணிகள் வருகிறார்கள். இங்கு வசிப்பவர்களை விட 3 மடங்கு அதிகமான சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றனர். சுற்றுலா உள்கட்டமைப்பு பல ஆண்டுகளாக வியத்தகு முறையில் அதிகரித்துள்ளது. பல ஹோட்டல்கள் தீவில் உள்ளன. இருப்பினும் அதிகப்படியான வளர்ச்சியும் பாரம்பரிய வீடுகளின் அழிவும் கவலை அளிப்பதாக உள்ளது. 2019ஆம் ஆண்டில் மால்டா சுற்றுலாவின் சாதனை ஆண்டாக இருந்தது. ஒரே ஆண்டில் 2.1 மில்லியனுக்கும் அதிகமான சுற்றுலா பயணிகளை அது பதிவு செய்தது. மெல்லிஹா பே, கசன் டஃபிஹா மற்றும் கோல்டன் பே ஆகியவை மிகவும் பிரபலமான கடற்கரைகளாகும். கத்தோலிக்கத்தை மையமாக கொண்ட நிகழ்வுகள் மால்டிஸ் சுற்றுலாத்துறையின் ஒரு முக்கிய பகுதியாகும். புனித வாரத்தில் ஊர்வலங்கள் மற்றும் மத சேவைகள் நாட்டில் அதிகம் நடக்கின்றன. மற்றொரு பிரபலமான முக்கிய நிகழ்வு கார்னிவல் ஆகும். இது 5 நூற்றாண்டுகள் பழமையான பாரம்பரிய கொண்டாட்டமாகும். இது சாம்பல் புதன்கிழமைக்கு, அதாவது ஆஷ் வெட்னஸ்டே முந்தைய 5 நாட்கள் நீடிக்கும். கார்னிவலுக்கான கொண்டாட்டங்களில் மிதவை சார்ந்த போட்டிகள், தெரு பார்ட்டிகள் மற்றும் தெரு உணவுக் கடைகள் ஆகியவை அடங்கும்.
தீவில் நடைபெறும் மிகப்பெரிய விளையாட்டு நிகழ்வுகளில் ஒன்று மால்டா மராத்தன் ஆகும். ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி பிற்பகுதியில் அல்லது மார்ச் மாத தொடக்கத்தில் நடைபெறும் இந்த பந்தயம் பல சர்வதேச போட்டியாளர்களை ஈர்க்கிறது. 2010 முதல் மால்டா சுற்றுலா ஆணையம் மால்டாவை ஒரு மருத்துவ சுற்றுலா தலமாக சந்தைப்படுத்தியது. காஸ்மெட்டிக் சர்ஜரி, எலும்பியல், கண் மருத்துவம், நரம்பியல், யூரோலாஜிக்கல், ஆன்காலஜி, நோயறிதல், பேரியாட்ரிக் மற்றும் கார்டியாக் சேவைகள் ஆகியவை மருத்துவ சுற்றுலாவில் கவனம் செலுத்துகின்றன. ப்ளூ குரோட்டோ ஒரு இயற்கை அதிசயம், அற்புதமான 6 குகைகளின் வலையமைப்பாகும். வருடத்தின் எந்த நேரத்தில் சென்றாலும் இந்த அற்புதமான குகைகள் வழியாக படகு சவாரி செய்வது மறக்க முடியாத ஒரு பயணமாகும். வெயில் காலத்தில் சென்றால் வண்ணமயமான இளஞ்சிவப்பு, ஆரஞ்சு, டர்க்கைஸ் மற்றும் பச்சை ஹாட்ஸ்பாட்கள் குகைகளின் சுண்ணாம்பு சுவர்களில் பட்டு கடல் நீர் கலர் கலராக மாறுவதைக் காணலாம். மேலே உள்ள பாறைகளில் இருந்து பார்த்தால் குகைகள் ஒரு கம்பீரமான வளைவாக கட்டமைக்கப்பட்டுள்ளன. மால்டாவின் மெகாலித்திக் கோயில்கள் உலகின் மிக பழமையான மத தலங்களில் ஒன்றாகும். 1992ஆம் ஆண்டில் நாட்ரா வளாகத்தையும் மற்ற 4 மால்டிஸ் மெகாலித் கட்டமைப்புகளையும் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளங்களாக அங்கீகரித்தது. மேல் கோயில் நாட்ரா வளாகத்தில் உள்ள மிக பழமையான அமைப்பாகும். மேலும் இது கிமு 3600 3200க்கு இடைப்பட்ட காலமான ஜிகாண்டியா கட்டத்தை சேர்ந்தது. நடுக்கோயில் கிமு 3150 2500க்கு இடைப்பட்ட காலமான டார்சியன் கட்டத்தில் கட்டப்பட்டது. டிராகனாரா குகை என்றும் அழைக்கப்படும் கோரல் லகூன் என்பது மால்டாவின் வடக்கில் உள்ள ஒரு இயற்கை கடல் குளமாகும். ஆர்மியர் விரிகுடா மற்றும் எல் அக்ராக்ஸ் டல் மெலிசா அருகில் உள்ள மெல்லிஈஹா என்ற கடலோர நகரத்தில் பவளக்குளம் அமைந்துள்ளது. சாகசக்காரர்கள், இயற்கை ஆர்வலர்கள் மற்றும் புகைப்படக் கலைஞர்கள் கட்டாயம் பார்க்க வேண்டிய இடமாகும்.
மால்டிஸ் உணவு வகைகள் மால்டிஸ் வரலாற்றை பிரதிபலிக்கின்றன. இது வலுவான இத்தாலிய தாக்கங்களையும் ஸ்பானிஷ், பிரெஞ்சு, பிற மத்திய தரைக்கடல் உணவு வகைகளின் தாக்கங்களையும் காட்டுகிறது. டிரா ஒரு பிரபலமான மால்டிஸ் ரொட்டியாகும். வெங்காயம், டூனா, ஊறுகாய் கேப்பர்கள், ஆலிவ்கள், பன்றி இறைச்சி, மிளகுத்தூள், சீஸ்லெட்டுகள் போன்றவற்றை கலந்து தயாரிக்கப்படுகிறது. ஸ்டஃபட் டல் ஃபெனெக் என்பது ஒரு முயல் குண்டு ஆகும். இது நாட்டில் மிகவும் விரும்பப்படும் உணவாகும். செயின்ட் ஜான் மாவீரர்களின் காலத்திலிருந்து தயாரிக்கப்படுகிறது. இது மால்டாவின் தேசிய உணவு.